இந்தியாவை அச்சுறுத்து ஏற்படுத்துவதால், இந்தியாவை இது மாதிரி மிரட்டி பார்ப்பதால், மோடி அரசாங்கத்தின் மீது அழுத்தம் செலுத்துவதால் ஜெய்சங்கர் அவர்களோ இல்லை இந்திய பிரதமர் மோடி அவர்களோ இதற்கு அஞ்சப்போவதும் இல்லை, இதனால் அவர்கள் அடிபணி போவதும் இல்லை. இதுவரைக்கும் இந்தியாவோட ரெஸ்பான்ஸ் எல்லாமே கேலிபிரேட்டட் ரெஸ்பான்ஸாக தான் இருக்குது. அதாவது அமெரிக்காவுக்கு கண்ணாடி எடுத்து காட்டியுள்ளார்கள். நீ நான் வாங்குறேன்னு சொல்றியே, உன்னோட பார்ட்னர்ஸ் ஹீரோ எவ்வளோ வாங்குறாங்க பார், $67.5 பில்லியன் அளவுக்கு ரஷ்யாவுடன் வர்த்தகம் வைத்துள்ளார்கள். கிட்டத்தட்ட ஆயில் அண்ட் நேச்சுரல் கேஸ் மாத்திரம் 22ல் 15.1% இருந்ததை 24க்கெல்லாம் 16.5 மில்லியன், 15.1 மில்லியன் வாங்கிட்டு இருந்தாங்க ஆயில் அண்ட் நேச்சுரல் டன்ஸ்.
1 மில்லியன் அதிகரிச்சிருக்காங்க போருக்கு அப்புறம்.
கிட்டத்தட்ட 1.4 மில்லியன் டன் அதிகரித்துள்ளது
போருக்கு அப்புறம்.
போர் நடக்கும்போது.